தங்கம் விலை சரசரவென குறைய தொடங்கிய நிலையில் கடந்த 3 நாட்களாக தங்கம் விலை உயர்ந்து வருவது நகைப்பிரியர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். தென்னிந்தியாவில் அதிக அளவிலான தங்கத்தை வைத்துள்ள மாநிலத்தில் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. மேலும் தமிழ்நாட்டு பெண்களின் தங்க நகைகள் மீதான மோகம் மிகவும் அதிகம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்நிலையில் தங்கம் விலை இரண்டாவது நாளாக உயர்ந்துள்ளது. நேற்றைய நிலவரப்படி சவரனுக்கு ரூபாய் 200 உயர்ந்து 51,760ஆக விற்பனையானது. அதேபோல தங்கம் கிராமுக்கு ரூபாய் 25 உயர்ந்து 6,470க்கு விற்பனையானது. இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 760 உயர்ந்து 52,520ஆக விற்பனையாகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 95 உயர்ந்து 6,565ஆக விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு 7,020ஆக விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரனுக்கு 56,160ஆக விற்பனையாகிறது. வெள்ளி விலை 1 ரூபாய் உயர்ந்து கிராமுக்கு 88.50 பைசாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 1 கிலோ வெள்ளி ரூபாய் 88,500க்கு விற்பனை செய்யப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.